அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரஸ்மி மாலுடைய தலைமையில் ஹியூமனிஸ்ட் பீப்புள் ஆர்கனைசேஷனால கடந்த 3 வருடங்களாக ஹாப்பி டு லேர்ன் சொல்லக்கூடிய திட்டத்தின் கீழே இலங்கையில் இருக்கக்கூடிய 3000க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகளுக்கு ஸ்கூல் புக்ஸ்கள், ஸ்கூல் ஸ்டேஷனரிஸ்கள், ஸ்கூல் ஷூஸ்கள்னு சொல்லி நம்ம வழங்கி வந்தோம். இந்த வருஷமும் இன்ஷா அல்லாஹ் நம்ம வழங்குறதுக்கு இருக்கிறோம். முதல் கட்டமாக வெல்லம்பிட்டிய மெகொட கொலன்னாய் பிரதேசத்தில் இருக்கக்கூடிய ஒரு நர்சரி ஒன்றுடைய ரிக்வஸ்ட் ஏற்ப கிரேட் 1க்கு பாஸ் ஆகக்கூடிய 40 பிள்ளைங்களுக்கு தேவையான முழு புக் லிஸ்ட்டும் அதே போல ஸ்டேஷனரிஸ்களும் அவங்களுடைய ஸ்கூல் ஷூஸ்க்கான வவுச்சர்களும் வந்து வழங்கப்பட இருக்கின்றது.
இன்றைக்கு நம்ம வெல்லம்பிட்டிய மெகொட கொலன்னாவில் இருக்கக்கூடிய வெள்ளத்தினால பாதிக்கப்பட்ட பகுதி இது. இந்த பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு நர்சரி இது. இதில் இருக்கிற கிட்டத்தட்ட 40 குழந்தைகளுக்கு தேவையான, இவங்க நர்சரி முடிச்சுட்டு ஃபர்ஸ்ட் இயர் போகிறாங்க, அவங்களுக்கு தேவையான பாடசாலை ஸ்கூல் உபகரணங்கள் எல்லாத்தையுமே கொண்டு வந்து ஒப்படைச்சிருக்கிறோம். இதெல்லாம் நீங்கள் தரக்கூடிய பணம், அவங்களுக்கு தேவையான School Books, அதே மாதிரி அவங்க ஷூ வாங்கி கொள்றதுக்கான வவுச்சர் ரெண்டையும் சேர்த்தே கையில் கொடுத்துருக்கிறோம். இதற்காக உதவி செய்யக்கூடிய அத்தனை சகோதரர்களுக்கும் அல்லாஹு தாலா அருள் புரிவானாக.
நான் உங்களுக்கு ஜஸாக்குமுல்லாஹ் கைரன். உங்களோட டீமுக்கும் இவ்வளோ ஒரு பெரிய சப்போர்ட் வந்து எங்களுக்கு தந்திருக்கிறீங்க. Only one request, only one call, எல்லாமே ஓகே பண்ணினீங்க. It's very big thanks from our side. ஏன்னா
எங்களுக்கு மக்கள் தாரதை தான் கொண்டு வரோம், எங்கட காசு இல்லை. சரியா? இந்த நீங்க ஜசாக்கல்லா சொல்லணும் எங்களுக்கு தார மக்களுக்கு. நாங்க ஒன் கால்ல நீங்க கேட்கல ஓகே சொல்றோம்னா பொதுமக்களை காசு வச்சிருந்து வேலையில தானே கேட்ட முடியும், தாரம், அவ்வளவுதான். சரியாம்மா?
அதிக நன்மையை பெற்றுத்தரக்கூடிய இந்த பணிக்கு பொருளாதார ரீதியாக உதவிய அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் அல்லாஹ் அருள் புரிய வேண்டும் என்று பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நம்ம லட்சத்துல ஆயிரத்துல தான் உதவ வேண்டும் அப்படின்னு இல்லை, நம்முடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ப நமக்கு எது கொடுக்க இயலுமோ அதை நம்ம கொடுக்க வேண்டும். அல்லாஹ் திருமறையில சொல்ற நேரத்துல அந்த இரையச்சம் உடையவர்களுடைய பண்பை பத்தி அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ்ஸர்ராய் வத்தர்ரா, அவர்கள் வந்து செழிப்பிலும் வறுமையிலும் அல்லாஹ்வுக்காக செலவழிப்பார்கள் நல்லா சொல்லி காட்டுறான். அப்ப நம்முடைய கெப்பாசிட்டிக்கு ஏற்ப நமக்கு எது இயலுமோ, 100 ரூபாய் தான் நமக்கு டொனேட் பண்ண இயலுமா, 100 ரூபா நம்ம டொனேட் பண்ணணும். இல்லாட்டி ஒரு புத்தகம் தான் நம்ம கொடுக்க இயலும்னு சொன்னா அந்த ஒரு புத்தகத்தை நம்ம கொடுக்க வேண்டும். எல்லாம் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ் யுஹிப்புல் முஹ்சினீன், இப்படி நன்மை செய்பவர்களை தான் அல்லாஹ் நேசிப்பதாக அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அது ஒரு புத்தகமாக இருந்தாலும் சரி, அந்த புத்தகம் ஊடாக ஒரு பிள்ளைக்கு படிக்க இயலும்னு சொன்னால் அந்த நன்மை நமக்கு மரணத்துக்கு பிறகும் வந்து சேரும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகின்றார்கள். இந்த கல்விக்காக உதவக்கூடிய பணிகளில் நீங்களும் இணைந்து கொள்ளுங்கள் என்று நாங்கள் அன்பாய் கேட்டுக்கொள்கின்றோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.